Hello everyone, actress Rachitha Mahalakshmi தன்னுடைய முப்பத்தி மூணாவது வயசில் புதுசாக வீடு வாங்கியிருக்க விஷயத்த ரொம்பவே ஹாப்பியாக வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் பிக் பாஸில் ரச்சிதா கூட இருந்த ஷிவின் கூட ரொம்பவே நெருக்கமாக எடுத்துக்கிட்ட பிக்சர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் ரச்சிதா மகாலட்சுமி தன்னுடைய முப்பத்தி மூணாவது பிறந்த நாளில் புதுசாக வாங்கின வீட்டோட வீடியோவை அவங்க சோஷியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் அவங்க புது வீட்டில் அவங்க கையில் ஒயின் கிளாஸ் வச்சு தனியாக ஒயின் குடிச்சிட்டு இருக்க மாதிரியும் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்காங்க. மேலும் தன்னுடைய தனிமையை நான் இப்படி தான் போக்கிட்டு இருக்கேன் அப்படின்றது மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரச்சிதா மகாலட்சுமி விஜய் டிவியில் டெலிகாஸ்டான பிரிவோம் சந்திப்போம் சீரியல் மூலியமாக தான் அறிமுகமானாங்க. அவங்க என்னதான் இந்த சீரியல் மூலியமாக அறிமுகமாயிருந்தாலும் சரவணன் மீனாட்சி சீரியல் மூலியமாக தான் அவங்க பாப்புலர் ஆனாங்க. அந்த சீரியலை தொடர்ந்து அவங்க கலர்ஸ் தமிழ் சேனலில் கூட ஒரு சீரியல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பிக் பாஸ் ஷோவில் கலந்துக்கிட்டாங்க. அங்கே தான் ஷிவின் கூட இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்பட்டிருந்துச்சு. மேலும் ரச்சிதா எனக்கு முப்பத்தி மூணு வயசாகிடுச்சு, என்னோட முப்பத்தி மூணாவது பிறந்த நாளில் என்னோட புது வீட்டில் நான் செலிப்ரேட் பண்ணுறேன், எனக்கு முப்பத்தி மூணு வயசாகிடுச்சு, இப்போ என்னோட புது வீட்டுக்கும் ஒரு வயசாகி கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட புது வீட்டோட வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.